காக்கும் வழிகள் காண். காக்கும் வழிகள் காண். இதயம் இருக்கிறது எல்லோர்க்கும், இதயம் இருக்கிறது எல்லோர்க்கும். அதுவும் ஒரே சுதியில் கதியில் துடித்திருந்தால் இல்லை அச்சம். இதயம் இருக்கிறது எல்லோர்க்கும், அதுவும் ஒரே சுதியில் கதியில் துடித்திருந்தால் இல்லை அச்சம். ஓய்வொழிச்சல் இல்லாது ஓய்வொழிச்சல் இல்லாது ஓடிக்கொண்டிருக்கும் அது ஓய்வெடுக்க நினைத்தால் உடன் வீழும் உயிர் வாழ்வும். ஓய்வொழிச்சல் இல்லாது ஓடிக்கொண்டிருக்கும் அது ஓய்வெடுக்க நினைத்தால் உடன் வீழும் உயிர் வாழ்வும். அதன் இயக்கம் அனைத்திற்கும் ஆதாரம், அதன் இயக்கம் அனைத்திற்கும் ஆதாரம் என உணர்ந்தும் அதனை மகிழ்விக்க, அதன் தாகம் பசி தணிக்க, அது சோறும் போது அதற்கு உசாரூட்ட, அது வலியில் துடித்தால் ஆறுதலாக வருட, அதன் இயக்கம் அனைத்திற்கும் ஆதாரம் என உணர்ந்தும் அதனை மகிழ்விக்க, அதன் தாகம் ப பசி தணிக்க, அது சோறும் போது அதற்கு உசாரூட்ட, அது வலியில் துடித்தால் ஆறுதலாக வருட, அதன் வருத்தம் துன்பம் அறிந்து மருந்து பூச, அதனை பழுது பார்க்க, அதனை அழகாக்க, அது நலியும் போது அதற்கு துணை வழங்க, அதற்கு வலுவூட்ட, அதற்கு நல்ல தெம்பேற்ற, அது விரும்பும் விடயங்கள் அத்தனையும் அதற்கூட்ட, அதுவும் அடிக்கடி மகிழ மலர வைக்க, அதற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடாது காக்க நாம் இதைத்தான் செய்கின்றோம். அதனை மகிழ்விக்க, அதன் இயக்கம் அனைத்திற்கும் ஆதாரம் என உணர்ந்தும் அதனை மகிழ்விக்க, அதன் தாகம் பசிதணிக்க, அது சோறும் போது அதற்கு உசாரூட்ட, அது வலியால் துடித்தால் ஆறுதலாக வருட, அதன் வருத்தம் துன்பம் அறிந்து மருந்து பூச, அதனை பழுது பார்க்க, அதனை அழகாக்க, அது நலியும் போது அதற்கு துணை வழங்க, அதற்கு வலுவூட்ட, அதற்கு நல்ல தெம்பேற்ற, அது விரும்பும் விடயங்கள் அத்தனையும் அதற்கூட்ட, அதுவும் அடிக்கடி மகிழ மலர வைக்க, அதற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடாது காக்க நாம் இதைத்தான் செய்கின்றோம். நமக்கு ஏதும் இடர்கள் நேராதிருக்க நிதம் கவனமாய் உழைத்து, நமக்கு ஏதும் உடா இடர்கள் நேராதிருக்க நிதம் கவனமாய் உழைத்து, ஏதோ ஓர் குறையென்றால் எண்ணற்ற சோதனைகள் தான் செய்து, எமை காக்க எந்த எல்லைக்கும் சென்று கோடிகளை இறைத்து கொட்டுகிற நாம், உடலாம் கூட்டை இயக்கிக் கொண்டிருக்கும் இதயம் வாட்டம் அடைந்து வலுக்குன்ற அழுத்தத்தில் ஓடாது நிற்க முனைய, எதும் வலியால் மருகி தனக்குள்ளே மாய, அதுக்கெல்லாம் பரிகாரம் செய்யாமல் நம்பாட்டை பார்க்கின்றோம்.
இதயம் வாட்டம் அடைந்து வலுக்குன்ற அழுத்தத்தில் ஓடாது நிற்க முனைய எதும் வலியால் மறுகித் தனக்குள்ளே மாய அதுக்கெல்லாம் பரிகாரம் செய்யாமல் நம்பாட்டை பார்க்கின்றோம். கருவியது கருவி அது எங்கள் கண்காணா உயிருள்ள பொறி அதனை காக்கின்ற வழிகள் புரிந்து காப்போம். கருவியது எங்கள் கண்காணா உயிருள்ள பொறி அதனை காக்கின்ற வழிகள் புரிந்து காப்போம்.